மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாநகரில் ஹெல்மெட் அணிவது குறித்த காவல்துறை விழிப்புணர்வு வாகன பேரணியை மதுரை மாநகர் காவல் ஆணையர் லோகநாதன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பங்கேற்று தமுக்கம், கோரிப்பாளையம், கீழமாசி வீதி, தெற்குமாசி வீதி, மேலமாசி வீதி வழியாக வடக்குமாசி வீதி, மேலமாசி வீதி சந்திப்பில் நிறைவடைந்தது. முன்னதாக தமுக்கம் மைதானம் அருகே தலைக்கவசம் அணிந்து வந்த வாகன ஓட்டுநர்களுக்கு காவல்துறை ஆணையர் இனிப்பு வழங்கி துண்டுபிரச்சுரங்களை விநியோகம் செய்தார். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
இந்த மாதம் வந்து சாலை பாதுகாப்பு மாதமாக, விழிப்புணர்வு ஏற்படுத்தும் மாதமாக கடைபிடிக்கப்படுகிறது. அதுவும் இல்லாம சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு வாரமாக ஜனவரி 11லிருந்து 18 வரை வந்து கடைபிடிக்கப்படுகிறது. இதுல வந்து இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இன்று வந்து நாம் சைக்கிள் இது மோட்டார் சைக்கிள் பேரணியில இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் கண்டிப்பாக வந்து தலைக்கவசம் அணிய வேண்டும் என்பதன் அவசியத்தை விளக்கும் விதமாக நாங்கள் பேரணி துவக்கி அமைச்சிருக்கிறோம். என்னன்னா, மதுரை மாநகரை பொறுத்த வரைக்கும் சாலையினால் ஏற்படும் விபத்துகளை உயிரிழப்பு வந்து இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களும் மற்றும் பாதசாரிகளுமாக தான் இருக்காங்க. இவங்களே கிட்டத்தட்ட ஒரு 80% பேரா இருக்காங்க. ஸோ அதனால இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் கண்டிப்பாக தலைக்கவசம் அணிவதன் மூலமாக இதை வந்து குறைக்கலான்றத எய்ம் பண்ணி நாங்க பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி இந்த பாதசாரிகள்ல வந்து அதனுடைய உயிரிழப்பை தடுப்பதற்காக மாநகரில் உள்ள அந்த மீடியன்ல வந்து மொத்தம் 236 மீடியன்ல அங்கங்க கேப் இருந்தது. ஏன்னா அதுலதான் வந்து சடனா கிராஸ் பண்றாங்க. அதனால வந்து சாலை விபத்து ஏற்படுதுன்றதுக்காக அதையும் நம்ம போன வருடம் ஃபுல்லாவே நெடுஞ்சாலைத்துறை அவங்க மூலமாகவும் கார்பரேஷன் மூலமாகவும் காவல்துறை மூலமாகவும் எல்லாமே பண்ணியிருந்தோம். ஸோ இதனால அதனுடைய எஃபெக்ட் என்னதுன்னா, சென்ற வருடம் கடந்த வருடத்தை விட 10.2% வந்து ஃபேட்டல் ஆக்சிடென்ட் குறைஞ்சிருக்கு, அதாவது உயிரிழப்பு குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி டோட்டலா வந்து 15% வந்து நமக்கு ஆக்சிடென்ட்டும் குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த இதனோட இதை வந்து மேலும் இந்த வருடம் வந்து இன்னும் சாலை விபத்துல குறைக்கணுன்ற நோக்கத்தின் அடிப்படையில் நாம் இந்த பேரணியும் விழிப்புணர்வையும் பயன்படுத்தும். நன்றி. பண்ண அதே அளவு இப்ப இதுதான் பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி எல்லா இடங்களிலும் இந்த சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படும். ஒரு ஒரு காளைகளுக்கும் டோக்கன் அவங்க ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் போய் டோக்கன் கொடுக்கப்படும். டோக்கனுக்கு அந்தந்த டைம் கொடுக்கப்படும். அந்தந்த டைம்ல அவங்க பாட்டு உள்ள வந்து காலையில வந்து விடப்படும். ஸோ அதனால அங்க வந்து ரஷ்ஷோ மற்றபடி இது இல்லாத அளவுக்கு பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 1500 காவலர்கள் வந்து அந்த பணியில இருப்பாங்க. நன்றி, thank you.
இல்லை, இது வந்து ஆர்டிஓ மூலமாகவும் போக்குவரத்து துறை மூலமாக நாம் வந்து ஸ்பெஷல் டிரைவே பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு எவ்வளவு வந்து 58 வந்து அந்த லைசன்ஸ் இல்லாத வண்டிகள், ஆட்டோக்கள் எல்லாத்தையும் எடுத்திருக்கிறோம். இதே மாதிரி பஸ் ஸ்டாப் எங்க இருக்கணும், அவங்க எங்க ஏத்தணுன்றதைக்கும் நம்ம ரெண்டு இடத்துக்கும் தனித்தனியா பிரிச்சு கொடுத்து இதுவும் போட்டிருக்கிறோம், போர்டும் வச்சிருக்கிறோம். அதை அவங்க கடைபிடிக்க சொல்லி ஆர்டிஓ மூலமாகவும் மீட்டிங், காவல்துறை மூலமா மீட்டிங் போட்டு அதை என்ஷூர் பண்ணிட்டு.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.